ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துதல். இந்த நாளில் உங்களோடு ஒரு சுவையான செய்தியை, வேதாகம செய்தியை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பழைய ஏற்பாட்டின் நூல்கள் எத்தனை முறை எத்தனை புத்தகங்களில் மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது, புதிய ஏற்பாட்டினுடைய நூல்களில் எத்தனை முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஏசாயா நானூற்றி எழுபத்தி ரெண்டு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி மூன்று புதிய ஏற்பாட்டு புத்தகங்களில். சங்கீதம் நானூற்றி ஐம்பத்தி நான்கு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி மூன்று புதிய ஏற்பாட்டு புத்தகத்தில். ஆதியாகமம் இருநூற்றி அறுபது முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி ஓரு புதிய ஏற்பாட்டு நூல்களில். யாத்திரையாகமம் இருநூற்றி ஐம்பது முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது பத்தொன்பது புதிய ஏற்பாட்டு நூல்களில். உபாகமம் இருநூற்றி எட்டு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி ஓரு முறை. தானியேல் புத்தகம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது பதினைந்து புதிய ஏற்பாட்டு நூல்களில். எசேக்கியேல் தீர்க்கதரிசி நூற்றி ஐம்பத்தி ஓரு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது பதினேழு புதிய ஏற்பாட்டு புத்தகங்களில். எரேமியா நூற்றி முப்பத்தி ஏழு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது பதினேழு புதிய ஏற்பாட்டு நூல்களில். லேவியராகமம் நூற்றி இருபது முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது பதினைந்து புதிய ஏற்பாட்டு நூல்களில். எண்ணாகமம் நூறு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது பதினான்கு புதிய ஏற்பாட்டு நூல்களில். சகரியா எழுபத்தி ஓரு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது பதினான்கு புதிய ஏற்பாட்டு நூல்களில். நீதிமொழிகள் அறுபத்தி ஆறு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது இதர் இருபது புதிய ஏற்பாட்டு புத்தகங்களில். ஒன்று ராஜாக்கள் ஐம்பத்தி மூன்று முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது ஒன்பது புதிய ஏற்பாட்டு நூல்களில். இரண்டு நாளாகமம் நாற்பத்தி ஐந்து முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது பதினான்கு புதிய ஏற்பாட்டு நூல்களில். யோபு முப்பத்தி ஆறு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது பதினாறு புதிய ஏற்பாட்டு நூல்களில். ஒன்று சாமுவேல் முப்பத்தி ஐந்து முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது எட்டு புதிய ஏற்பாட்டு நூல்களில். யோவேல் முப்பத்தி நான்கு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது எட்டு புதிய ஏற்பாட்டு நூல்களில். ஓசியா இருபத்தி ஆறு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது பனிரெண்டு புதிய ஏற்பாட்டு நூல்களில். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ஆறு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது பதினோரு புதிய ஏற்பாட்டு நூல்களில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஆறு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது ஆறு புதிய ஏற்பாட்டு நூல்களில்.
மல்கியா தீர்க்க தரிசன புத்தகம் இருபத்தி ஐந்து முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது, பத்து புதிய ஏற்பாட்டு நூல்களில். ஆமோஸ் இருபத்தி மூன்று முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது, ஒன்பது புதிய ஏற்பாட்டு நூல்களில். ஒன்று நாளாகமம் இருபத்தி மூன்று முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது, ஐந்து புதிய ஏற்பாட்டு நூல்களில். மீகா பதினான்கு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது, ஆறு புதிய ஏற்பாட்டு நூல்களில். நியாயாதிபதிகள் பதினான்கு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது, ஐந்து புதிய ஏற்பாட்டு நூல்களில். யோனா ஒன்பது முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது, நான்கு புதிய ஏற்பாட்டு நூல்களில். ஆபகுக் எட்டு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது, எட்டு புதிய ஏற்பாட்டு புத்தகங்களில் மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. புலம்பல் ஏழு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது, புதிய ஏற்பாட்டிலே நான்கு நூல்களில். பிரசங்கி ஆறு முறை ஐந்து புதிய ஏற்பாட்டு நூல்களில் மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. எஸ்ரா ஆறு முறை மேற்கோள் மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது, மூன்று புத்தகங்களில். ரூத் ஆறு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது, இரண்டு புதிய ஏற்பாட்டு நூல்களில். நெகேமியா ஐந்து முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது, நான்கு புதிய ஏற்பாட்டு நூல்களில். செப்பனியா ஐந்து முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது, மூன்று புதிய ஏற்பாட்டு நூல்களில். நாகும் நான்கு முறை மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது, நான்கு புதிய ஏற்பாட்டு நூல்களில். எஸ்தர் மூன்று முறை இரண்டு புதிய ஏற்பாட்டு நூல்களில் மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. ஒபதியா ஒரு முறை ஒரு புத்தகத்தில் மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. உன்னத பாடல்கள் மேற்கோள் காண்பிக்கப்படவில்லை. இந்த தகவல் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். God bless you. Shalom.